Welcome to Krishna Academy. இன்னைக்கு நாம டெஸ்ட் 2 எழுத போறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நம்மளுக்கு நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து தமிழ் மேல கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கம்மியான மாதிரி தெரியுது. ஓகேவா? பட் கண்டிப்பா அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் ஒன்றும் கம்மி பண்ணல அவங்க. ஓகேவா? முன்னாடியும் 100 கொஸ்டின் தான், இப்பயும் 100 கொஸ்டின் தான். நம்ம வந்து சிலபஸ் ஈஸி ஆக்கிட்டாங்கன்னு நம்பிட்டு இருக்கோம். பட் முன்னாடியாவது இதுதான் படிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா படிக்க வேண்டியது நிறைய இருந்துச்சு, கரெக்டா? ஆனா இப்ப வந்து நம்மளுக்கு பாதிக்கு மேல, அதாவது ஒரு 6 அலகுக்கு ஓப்பனா விட்டுட்டாங்க. நம்ம எல்லாமே படிக்கணும், எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. சரியா? சோ வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துக்காதீங்க தமிழ்ல. இப்பவும் நம்மளுக்கு 100 கொஸ்டின்ஸ் வரப்போகுது. சோ முன்னாடி போட்ட எஃபர்ட்டை விட கொஞ்சம் அதிகமாவே எஃபர்ட் போடணும். நீங்க ஈஸின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது டெஸ்ட் எழுத போற எல்லாருக்குமே ஈஸியா இருக்க போகுது. ஓகேவா? அப்ப காம்படிஷன் கண்டிப்பா கூட போகுது. நம்ம இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டாதான் ஈஸியா வேலைக்குள்ள போக முடியும். ஓகேவா? சோ டெஸ்ட் 2 இன்னைக்கு எழுதுவோம். நம்ம ஆல்ரெடி வந்து என்னென்ன டாபிக்ஸ் படிக்கணும்னு சொல்லியிருந்தோம், படிச்சுட்டு வந்திருப்பீங்க நம்புறேன். ஸோ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். எப்பயும் போலதான் 50 கொஸ்டின்ஸ், 30 நிமிஷம். நீங்க நல்லா நம்ம வீடியோஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்திருந்தீங்க, பார்த்துட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்க போது 20 மினிட்ஸ்ல நீங்க முடிச்சிடலாம். ஓகேவா? டெஸ்ட் முடிச்சோனையும் நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஒரு ஃபார்ம் சென்ட் பண்ணுவேன். அந்த ஃபார்ம்ல உங்களோட மார்க்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிடுங்க. ஓகேவா? டெலிகிராம் குரூப் இன்னும் ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோமா? கொஸ்டின் 1. எப்பயும் போல நான் கொஸ்டின் மட்டும் ரீட் பண்றேன், நீங்க ஆன்சர் வந்து மார்க் பண்ணிடுங்க. டெஸ்ட் முடிஞ்ச கொஞ்ச நேரத்துல வந்து நம்ம question PDF and answer key வந்து டெலிகிராம் குரூப்ல சென்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? கொஸ்டின் 1, கீழ்கண்டவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? கொஸ்டின் 2, கவிஞர் தாராபாரதி எழுதாத கவிதை நூல் எது? கொஸ்டின் 3, இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கொஸ்டின் 4, ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் யார்? கொஸ்டின் 5, தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று பாடியவர் யார்? கொஸ்டின் 6, தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது?
கொஸ்டின் 7, கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை தேர்வு செய்க. கொஸ்டின் 8, உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார்? கொஸ்டின் 9, பின்வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் எது? கொஸ்டின் 10, நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. ஓகேவா? என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இசை நாவல்கள், புதினங்கள், கட்டுரைகள், மொழிபெயர்ப்புகள். ஓகே. கொஸ்டின் 11, விரல்கள் பத்தும் மூலதனம் என்று கூறியவர் யார்? கொஸ்டின் 12, கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் பெயர் எது? கொஸ்டின் 13, குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்னும் பட்டம் பெற்றவர் யார்? கொஸ்டின் 14, கண்ணதாசனின் படைப்புகளில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற புதினம் எது? கொஸ்டின் 15, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? கொஸ்டின் 16, வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது இவ்வடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் யார்? கொஸ்டின் 17, காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான் என்று கூறியவர் யார்?
கொஸ்டின் 18, மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? கொஸ்டின் 19, முடியரசன் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற வருடம் எது? கொஸ்டின் 20, பொறுத்துக. பூங்கொடி, கொடிமுல்லை, ஆட்டனத்தி, ஆதிமந்தி, பட்டத்தரசி. ஓகேவா? நூல்கள் ரைட் சைட்ல வந்து அதோட ஆத்தர்ஸ் கொடுத்துருக்காங்க, கரெக்டா மேட்ச் பண்ணிடுங்க. கொஸ்டின் 21, அகைன் ஒரு பொறுத்துக. ஸோ ஒரே பொறுத்துக 2 டைம் வந்திருக்கு, நோ ப்ராப்ளம், ஆன்சர் பண்ணிருங்க. கொஸ்டின் 22, கண்ணதாசன் படைத்த நாடகம் எது? கொஸ்டின் 23, உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடலை இயற்றியவர் யார்? கொஸ்டின் 24, பின்வரும் நூல்களில் கண்ணதாசன் எழுதாத நூல் எது? கொஸ்டின் 25, பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்று கூறியவர் யார்? கொஸ்டின் 26, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரைப்பட இசை பாடலை இயற்றியவர் யார்? கொஸ்டின் 27, தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்று பாடியவர் யார்? கொஸ்டின் 28, கண்ணதாசன் எழுதிய கடைசி பாடல் எது? கொஸ்டின் 29, சரியான இணையை தேர்ந்தெடு. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, உவமை கவிஞர் பெருஞ்சித்திரனார், காந்திய கவிஞர் ராமலிங்கனார், புரட்சி கவிஞர் தாராபாரதி. எது வந்து கரெக்டோ அதை மட்டும் வந்து செலக்ட் பண்ணிடுங்க. கொஸ்டின் 30, மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்?
ஸோ ஃபர்ஸ்ட் 30 கொஸ்டின் வந்து நம்ம படிச்ச ஆத்தர்ஸ்ல இருந்து, லாஸ்ட் 20 கொஸ்டின் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கலை சொற்கள். ஓகேவா? 31 பாருங்க, பேலட், கதை பாடல், நாடக பாடல், இசை பாடல், ஓசை பாடல். 32 திக்கெட், செடி, தூறு, புதர், மூலிகை. 33 இன்டெகிரிட்டி, கண்ணியம், நேர்மை, நம்பிக்கை, கடமை. 34 டொர்னாடோ, புயல், சுழல் காற்று, சூறாவளி, பெருங்காற்று. கொஸ்டின் 35 ரீஜனல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம், நாட்டுப்புற இலக்கியம், வட்டார இலக்கியம், பண்டைய இலக்கியம். 36 கான்ஃப்ளிக்ட், முரண்பாடு, சம்மதம், முடிவு, உடன்பாடு. 37 மெட்டானிமி, உவமை, ஆகுபெயர், உருவகம், பெயரடை. 38 புரோசோடி, எழுத்து இலக்கணம், அணி இலக்கணம், சொல் இலக்கணம், யாப்பு இலக்கணம். 39 சிமிலி, உவமை, ஆகுபெயர், உருவகம், பெயரடை. 40 சொலிலோக்யூஸ், தொடர்மொழி, பொதுமொழி, தனிமொழி, பழமொழி. 41 எடிட்டோரியல், விளக்கப்படம், தலையங்கம், வரைபடம், கருத்துப்படம். 42 ஸ்கைப், இசுகை, கீச்சகம், கட்செவி, முகநூல். 43 ட்விட்டர், இசுகை, கீச்சகம், கட்செவி, முகநூல்.
44 மோடம், இணங்கி, இடைமுகம், இணக்கி, இணைப்பு. 45 ஃபில்லர், துண்டு செய்திகள், தலைப்பு செய்திகள், துணுக்கு செய்திகள், அண்மை செய்திகள். 46 கிராபிக்ஸ், விளக்கப்படம், தலையங்கம், வரைபடம், கருத்துப்படம். ஸோ இந்த எல்லா கலைச்சொற்களுமே 6th to 12th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற புக்கை பேஸ் பண்ணி எடுத்தது தான். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி அதுக்கு வீடியோ கொடுத்தாச்சு. படிக்காதவங்க படிச்சுட்டு வந்து அட்டன் பண்ணுங்க, அப்பதான் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு தெரியும் கலைச்சொற்கள் 15 கொஸ்டின்ஸ் வரப்போது. ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் தமிழ்ல. கண்டிப்பா வந்து நம்ம நல்லா படிச்சிருக்கணும். ஓகே, 47 பீட் ரிப்போர்ட்டர், செய்தி கள நிருபர், செய்தி திருத்துனர், நெறியாளர், மெய்ப்பு திருத்துனர். 48 ப்ரூஃப் ரீடர், செய்தி கள நிருபர், செய்தி திருத்துனர், நெறியாளர், மெய்ப்பு திருத்துனர். 49 அட்வர்ப், உவமை, ஆகுபெயர், வினையடை, பெயரடை. கொஸ்டின் 50 வெர்ஸ், உரைநடை, செய்யுள், கவிதை, கதை. ஓகே, ஸோ நம்ம டெஸ்ட் 2ல 50 கொஸ்டின்ஸ் முடிச்சாச்சு. ஓகேவா? ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். நீங்க வந்து எல்லா வீடியோஸும் ப்ராப்பரா பார்த்து நல்லா படிச்சுட்டு வந்துருந்தீங்க அப்படின்னா ஓகேவா? ஸோ ரொம்ப வந்து அசால்ட்டா இருக்காதீங்க. அடுத்த வருஷம் தானே எக்ஸாம் வரப்போகுது, இல்ல சிலபஸ் தான் ஈஸி ஆயிடுச்சே அப்படின்னு நினைக்காதீங்க. சிலபஸ் ஆக்சுவலி ஓப்பன் ஆயிடுச்சு. அதாவது எது நம்ம படிக்கணும் எதை விடணுங்கிற இதுவே இப்போ கிடையாது. முன்னாடியாவது 6th to 12th book படிக்கணும், ஓல்டு புக் படிக்கணும், சிறப்பு தமிழ் படிக்கணும் நமக்கு தெரியும். பட் இப்போ அப்படி கிடையாது. இப்போ கலைச்சொற்கள் எடுத்துட்டோம்னா நம்ம எதை வேணா அவங்க கேட்பாங்க. ஓகேவா? 9 டாபிக் அவங்க கொடுத்துருக்காங்க. பட் 9மே முக்கியமான டாபிக், எல்லா வேர்டுமே அந்த 9 டாபிக் குள்ள அடங்கிரும். அந்த மாதிரிதான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்காக நம்ம மொத்த டிக்ஷனரியும் படிக்க முடியாது. ஸோ புரிஞ்சுக்கோங்க, நீங்க டெய்லி வந்து ஒரு 100-200 சொற்கள் டைம் கிடைக்கும் போது இல்ல வீடியோ படிக்கும் போது படிச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்க போகுது எக்ஸாம் அப்ப. ஏன்னா இதெல்லாம் வந்து கடைசி நேரத்துல உட்காந்து படிச்சு மனப்பாடம் பண்ண முடியவே முடியாது. 15 கொஸ்டின்ஸ் தான் யோசித்துக்கோங்க. ஒரு கொஸ்டின்லயே நம்ம எக்கச்சக்க லட்சக்கணக்குல ரேங்க்ல பின்னாடி போக வாய்ப்பு இருக்கு. நல்லாவே உங்களுக்கு தெரியும் இல்லையா? வெறும் 4000 5000 போஸ்டிங்க்கு 20 லட்சம் பேர் எழுதுற எக்ஸாம் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இங்க வந்து உட்காந்துட்டு சிலபஸ் ஈஸி ஆயிடுச்சு, அப்புறம் படிச்சுக்கலாம், லாஸ்ட் அடி போகும்போது அப்படியே ஒரு தடவை பார்த்துட்டு போனா போதும், ஃபுல் மார்க் வாங்கிடலாம் அப்படின்னு கனவு கண்டுகிட்டு இருக்காதீங்க.
டெய்லி கொடுக்குற வீடியோஸை டெய்லி படிங்க. சிலபஸ் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் பண்ண போறோம். ஸோ தைரியமா படிங்க. இன்னும் டைம் இருக்குல்ல, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.